வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு தான் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி இருக்காங்களே, ஐம்பது வருடங்களுக்கு முன்பாக இன்றைய தினம்தான் எமர்ஜென்சி டிக்ளரேஷனை வந்து அறிவிச்சாங்க. அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டுச்சு பார்த்தீங்களா, அது பிரகடனம் செய்யப்பட்டு இன்னையோட ஐம்பது வருடங்கள் கம்ப்ளீட் ஆகுது. இந்தியன் ஹிஸ்டரியில பிரைம் மினிஸ்டர் சொல்றாரு, இந்தியன் ஹிஸ்டரியில ஒரு இருண்ட அத்தியாயம் அப்படின்னா அது எமர்ஜென்சி டிக்ளரேஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் கடும் கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சிருக்காரு. பாஜகவினர் சொல்றாங்க, எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்ண காங்கிரஸ் கவர்மெண்ட் இன்னைக்கு ஜனநாயகம் பத்தி எங்களுக்கு பாடம் எடுத்துக்கிருக்கு அப்படின்னு பாஜகவினர் காங்கிரஸை செக் வைக்கிறாங்க. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், திமுகவுடைய எம்பி ஆ ராசா இருக்கார்ல, அவர் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை ஒரு திமுக நிகழ்ச்சியில முட்டாள் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி விமர்சனம் பண்ணியிருக்காரு. இது பாஜகவினர் மத்தியில பெரிய கொதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஆ ராசா என்ன பேசியிருக்காருன்னா, சமீபத்தில் தமிழகம் வந்திருந்த அமித்ஷா டெல்லியில ஆட்சியை பிடிச்சிட்டோம், ஹரியானால ஆட்சியை பிடிச்சிட்டோம், மகாராஷ்டிரால ஆட்சியை பிடிச்சிட்டோம், அடுத்து தமிழ்நாடு தான் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா வந்து பேசியிருக்காரு. முட்டாள் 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 அப்படின்னு சொல்லிட்டு மூணு வாட்டி குறிப்பிட்டிருக்காரு ஆ ராசா. டெல்லியில பிஜேபி ஆட்சியை பிடிச்சிச்சு, ஹரியானால பிடிச்சிச்சு, மகாராஷ்டிரால பிடிச்சிச்சு அப்படின்னா அது தனி மனிதனை தோற்கடிச்சிச்சுன்னு அர்த்தம். ஒரு தனி மனிதனை தோற்கடிச்சு அங்கே ஆட்சியை பிடிச்சிருக்கு. ஆனா தமிழகத்துல முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு பின்னாடி பெரியாரு, அண்ணா போன்ற திராவிட தத்துவம் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஆ ராசா பேசியிருக்காரு. ஆ ராசாவுடைய பேச்சுக்கு திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் கைத்தட்டிக்கு இருக்காங்க. இப்ப பாஜக கேட்கறாங்க, சரி எதுக்காக காங்கிரஸ் எல்லாம் வந்து கைத்தட்டுது? ஆ ராசா சொல்றாரு, டெல்லியில, ஹரியானால, மகாராஷ்டிரால பிஜேபி ஜெயிச்சிச்சு அப்படின்னா அது ஒரு தனி மனிதனை வீழ்த்தி பிஜேபி ஜெயிச்சிருக்கு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. அப்போ என்ன சொல்ல வராரு, காங்கிரஸ் எல்லாம் ஒரு தனி ஆளு, அவங்களுக்கெல்லாம் தத்துவமே கிடையாது அப்படிங்கிறதான் ஆ ராசா பேச்சுக்கான மறைமுக அர்த்தம். ஆனா இப்ப ஆ ராசாவுடைய பேச்சுக்கு காங்கிரஸ், ஆம் ஆத்மி பார்ட்டியெல்லாம் ஏன் சம்பந்தமே இல்லாம உங்களை தான் மறைமுகமாக தத்துவமே இல்லாதவர்கள் அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருக்காரு. ரொம்ப மகிழ்ச்சி அடைய வேண்டாம் அப்படின்னு பாஜக செக்க வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் என்ன சொல்லியிருக்காருன்னா, மக்கள் பிரதிநிதிகளுக்கு நாவடக்கம் அப்படிங்கிறது தேவை, கைத்தட்டல் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக எதையாவது உளறுவது ஆபத்தானது, ஜனநாயக நாட்டின் பாதுகாப்பை கட்டி காக்கும் அமைச்சர் அமித்ஷாவை பற்றி பேச ஆ ராசாவுக்கு என்ன தகுதி இருக்கு? ஆணவமிக்க நாகரிகமற்ற பேச்சுகளுக்கு திமுகவை அரசியலை விட்டே மக்கள் துரத்துவது உறுதி அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் வந்து இப்போ ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. நயினார் நாகேந்திரன் தவிர மற்ற பாஜகவுடைய தலைவர்களும் இப்ப கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க.
மக்கள் பாதுகாப்பை கட்டி காக்கும் அமித்ஷாவை இப்படி எப்படி நீங்கள் பேசுறீங்க, உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு நயினார் கேட்டிருக்காரு. ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா நயினார் சொன்னது உண்மைதான். ஹோம் மினிஸ்டருங்க அவர் ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டியை தூக்கி குப்பை தொட்டிக்குள்ளே வீசினது அமித்ஷா தான். ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டியை தூக்கி வீசினதுக்கப்புறம் ஜம்மு காஷ்மீர் எவ்வளவு சூப்பராக வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தேடி பாருங்க. முன்னாடியெல்லாம் லால் சவுக் இருக்குல்ல, லால் சவுக் அப்படிங்கிற இடம் ஜம்மு காஷ்மீரில் இருக்கு. அதில் தேசிய கொடி, நம்ம நாட்டுடைய தேசிய கொடியே பறக்காது. தீவிரவாதிகள்லாம் சேலஞ்சு விடுவாங்க, முடிஞ்சா தேசிய கொடியை அதில் ஏற்றி காட்டுங்க அப்படின்னு சேலஞ்சு விட்டானுங்க முன்னாடி. ஆனால் இப்போ ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டியை தூக்கி வீசினதுக்கப்புறம் லால் சவுக்கில் நம்ம தேசிய கொடி மூவர்ண கொடி விளக்குகளால் அது அலங்கரிக்கப்பட்டு இண்டிபெண்டன்ஸ் டே, ரிப்பப்ளிக் டேலெல்லாம் ஜொலிக்குது. காரணம் ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டி அப்ரகேஷன் தான். அதை செஞ்சு காட்டினவர் அமித்ஷா. இப்போ கூட பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச்சை வந்து டெட்லைனாக வச்சிருக்காரு. இந்தியாவில் நக்சல்கள் மாவோயிஸ்டுகளை நூறு விழுக்காடு அழிச்சு ஒழிக்க போகிறோம், நக்சல்கள் மாவோயிஸ்டுகள் இல்லாத நாடாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச்சுக்கு பிறகு இந்தியா உருவெடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டெட்லைன் வச்சு பல ஆப்ரேஷன்ஸை வந்து நடத்திக்கிட்டு இருக்காரு. அதனால பொலிட்டிக்கலாக உங்களுக்கு அமித்ஷாவை பிடிக்காம இருக்கலாம், அதுக்காக லிமிட்டை கிராஸ் பண்ணி முட்டாள் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறதெல்லாம் தவறான ஒரு வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு தான் பொதுமக்கள் நிறைய பேரும் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மத்திய அரசு அதிரடி அறிவிப்பு அப்படிங்கிறது மூணாவது டாபிக். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மன்சுக் மாண்டவியா இருக்கார்ல, இவர் தான் மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சர், சென்ட்ரல் மினிஸ்டர். இவர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு? வருங்கால வைப்பு நிதி இருக்கு பார்த்தீங்களா, பிஎஃப் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். வருங்கால வைப்பு நிதியிலிருந்து தானாக பணம் எடுக்கும் முறையின் உச்ச வரம்பு ஒரு லட்சத்திலிருந்து ஐந்து லட்சமாக உயர்த்தப்படுகிறது அப்படின்னு மான்சுக் மாண்டவியா அவர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காரு. பிஎஃப் அமௌண்ட்டை இடையில எடுக்கிறதுக்கான உச்ச வரம்பு ஒரு லட்சமா இருந்துச்சு, இதை ஐந்து லட்சமாக உயர்த்தி இப்ப சென்ட்ரல் மினிஸ்டர் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்காரு. இது டெஃபினட்டா ரொம்ப பாசிட்டிவான ஒரு நியூஸ். இந்த பிஎஃப் அமௌண்ட்டுக்காக வெயிட் பண்றவங்க ஏதாவது திடீர்னு ஒரு அவசரம் இருக்கும், அப்போ பிஎஃப்ல இருந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் இது மிக ஒரு பாசிட்டிவான ஒரு செய்தியாக நான் பார்க்குறேன். இந்த டாபிக் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க, அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.